Hey, break.
எத்துக்கோ, கொஞ்ச நேரம் இங்க இருந்தா எல்லா இடமும் நாறி போயிடும்.
சத்யா, சத்யா.
யாரு?
உனக்கு 3 முடிச்சு போடுறவன், 7 ஜென்மம் உன் கூடவே இருக்கிறவன். உள்ள வரலாமா?
இப்பதான் குளிச்சிட்டு வந்து டவல் கட்டிட்டு இருக்கேன் டார்லிங்.
நான் அந்த டவலா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
அந்த டவலையே கொளுத்தி போட்டுருவேன்.
என்னாச்சு?
கரப்பம்பூச்சின்னு சொல்லு.
கரப்பம்பூச்சி.
கதவை தர, நான் அதை கொன்னுறேன்.
நானே அடிச்சுக்கிறேன்னு சொல்லு.
நானே அடிச்சுக்கிறேன்.
நீ என்ன உள்ள விட்டனா நானும் பாப்பேன்ல.
கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் பண்ணுவியா?
இப்ப என்னாச்சு?
என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
சரி, நீ ரெடி ஆயி வா, நான் வெளிய வெயிட் பண்றேன்.
ஓகே. தப்பு தப்பு ப்ளீஸ்.
தப்பு தப்பு இல்லாம செஞ்ச தப்பு இல்ல.
அம்மா, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வாமா போல வா.
என்னமனே அவன் எங்கன்னு பாக்குறியல்லோ? மாப்பிள்ளதான் மாறி போயிருக்கான், பொண்ணு நீதான். போய் உக்காரு.
ஸ்ரீகிருஷ்ணா எங்க?
கிருஷ்ணன் தானே, அவனை ஏன் இங்க தேடுற? எங்கேயாவது வைகுண்டத்துல இருப்பான். யோ ஏசிபி வாயா. அது சரி, பொண்ணோட அப்பா அம்மாவையே கையோட கூட்டு வந்துட்டியல்லோ, இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை? என்ன பாக்குறீங்க? உங்க பொண்ணு போய் மேடையில உட்கார்றதா பாக்கி, போய் உட்கார சொல்லு.
முடியாது, என் பொண்ணு கூட அங்க உட்காராது.
ஆடுன ஆட்டம்லாம் போதும். உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆனா எங்க அம்மா செத்துருவாங்கன்னு தெரிஞ்சிருந்தும் உங்க 2 பேர் கல்யாணத்துக்கு உங்க அப்பா அம்மாவை வர வச்ச பாரு, அங்கதான் எனக்கு சந்தேகம். கோட்டை மாதிரி இருக்கிற இந்த வீட்டுல உங்க கல்யாணத்தை நடத்திக்கிறதுக்கு உன் ஆத்தா அப்பனை வர வச்சது இல்லாம அவன் அப்பனை வர வச்சல.
அப்பா, சின்ன வயசுல பொண்ணுங்களை லவ் பண்றேன்னு கேட்டீங்க. நல்ல பொண்ணா இருந்தா லவ் பண்ணுன்னு சொன்னேன். இப்ப லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க மாட்டு பொண்ணை வீட்டுக்கு கூட்டு வரேன்.
ரொம்ப டேஞ்சரான ஆளுங்க நீங்க 2 பேரும். ஆனா மாட்டிக்கிட்டீங்க. நான் யாரு, என் பவர் என்னங்கறதை இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாரு.
ஏய், அவனோட உனக்கு என்ன வேலை? வாடி, என் கூட தான் உனக்கு வேலை இருக்கு. வா வா.
இந்த வீட்டுக்குள்ள முதல்ல நான் காலடி எடுத்து வைக்கும் போதே முடிவு பண்ணிட்டேன், நானும் சாக மாட்டேன், என் காதலும் சாகாது. வா
ஏய், உன் திமிரு இன்னும் அடங்கல இல்ல? ஏய் ஏய்,
சொன்னல சொன்னல, இப்ப பாத்தியா என்னாச்சு பாத்தியா? இவனுங்க உன்னை அடிச்சிட்டானுங்க. உனக்கு எதுக்கு இந்த விளையாட்டு? எதுக்கு இந்த விளையாட்டு?
சத்யா, அழாத. உனக்கும் எனக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது, இந்த மடையனோட இல்ல. நீ என்ன சாகடிக்க முடியாதுடா. சத்யாவை கூட்டிட்டு இந்த ஊரை விட்டு ஓடி போகாம உன் வீட்டுக்கே நான் ஏன் கூட்டிட்டு வந்தேன்னு உனக்கு தெரியாதுல்ல? தெரிஞ்சதுன்னா உன் இதயம் வெடிச்சு செத்துரு.
ஏய் சாமி, என்னடா நாடகம் ஆடிக்கிட்டு இருக்க? ஹோம் மினிஸ்டர் வீட்டுல வந்து யாரை மிரட்டிக்கிட்டு இருக்க? ஏய் சொல்லு, யாரை தேடி வந்த?
ஓடி போயிடுங்க.
ஏய்
சத்யா, சத்யா குதி.
அண்ணா, அவங்கள கொல்லுங்கண்ணா.
அங்க பாரு.
Drop it. I said drop it. I said drop it.
Hello, உண்மை தெரிஞ்சா எதையும் வெடிச்சு செத்துருவேன்னு சொன்னல, அந்த உண்மை இதுதான்.
Abhi
Sir. Wow, what an idea. அந்த பந்தயம் என்னன்னு சொல்லி இப்பயே ஜெயிச்சிரு. That's it.
arrest him.
Yes sir.
ACP என்னைய அரெஸ்ட் பண்ற நீ?
ஏய், அரெஸ்ட் பண்றேன்டா, அரெஸ்ட் பண்றேன்டா என் மகனே. புட்டுல இருக்கிற பூவா தலையா மாதிரி வீட்டுக்கு முன்னாடி போலீஸும் பின்னாடி ரவுடிய வச்சுக்கிட்டு நல்லவ மாதிரி நடிச்சுட்டு இருக்கியாடா. பொறுக்கிக்கு உங்க வீட்டுல கேட் பாஸ் தர்றீங்களாடா? அதுக்கு தான் லஞ்சம் வாங்கி கேட் பாஸ் போட்டேன். பட் திங்ஸ் are not ஈஸின்னு புரிஞ்சுக்கிட்டேன். அந்த நேரத்துல இந்த பையன் மாட்டினா என்னைய பல்ட்டி அடிக்க வச்சான். ஆனா எனக்கு பிடிச்சவன் நீ ஒவ்வொரு கொலை ரேப்பு பண்ணும் போதும் முள்ள எடுக்கிறதுக்கு முள்ளு மாதிரி இருக்கிற அந்த பையனை உங்க வீட்டு கேலண்டர்ல குத்தி வச்ச குத்தி வச்ச குத்தி வச்ச. ஹேய், அங்க பாரா, அவங்கள யாருன்னு தெரியுதா? நீ ரேப் பண்ணி கொலை பண்ண ஜோதியோட அப்பா அம்மாடா. உனக்கு தண்டனை எப்போ கிடைக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்கடா.
நானா? நான் கோர்ட்டுக்கு போகணுமா?
ஏய் ஏய் போட்ட, என்னடா என்னடா பேசுற? நீ ரேப் பண்ணிட்டு கொலை பண்ணிட்டு என்னடா தப்பு செய்யாத மாதிரி நடிக்கிற? மீடியா வந்திருக்காங்க, ஸ்டூடண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஏ நீ ஹோம் மினிஸ்டர் பையனா இருந்துகிட்டு தப்பு மேல தப்பு செஞ்சுட்டு இந்த தண்டனையில இருந்து தப்பிச்சிடலாம்னு பாத்தியா? SMS பண்ணி எல்லாருக்கும் தெரிவிச்சிட்டாங்க ஸ்டூடண்ட்ஸ். இங்க இப்ப போட்டு தள்ள போறாங்கடா.
எங்க இருக்கீங்க மாமா?
சிக்னல் கிட்டடா, உயிர் போதுடா.
இங்க மச்சானுக்கு செம்மையா ஆப்பு வைக்க போறாங்க.
இவங்கெல்லாம் வெறும் ஸ்டூடெண்ட்ஸ் இல்ல, ஜோதியை நீ கற்பழிச்சு கொலை பண்ணதை நினைச்சு நினைச்சு உன்னை பழி வாங்க துடிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். சாட்சியே இல்லாம நீ பண்ண தப்ப நிரூபிக்கிறதுக்காக இத்தனை பேர் சாட்சியா வந்திருக்காங்க. நீ இனிமே தப்பிக்க முடியாது, உனக்கு தண்டனை நிச்சயம். இங்க என்ன மூஞ்ச பாத்துட்டு இருக்க? படம் காட்டுறோம் பாரு.
அம்மா, அம்மா,
உங்க அம்மாவே சுட பண்ணல அன்னைக்கு ராத்திரி தண்ணி அடிச்சிட்டு உனக்கு ஞாபகம் இருக்காது பாரு. என்னங்கண்ணா அம்மா போய் சுட போயிட்டு தப்பு இல்லையா?
எனக்கு ஒரு பிரச்சனை, நான் அம்மா இல்ல அப்பா இல்ல ஃப்ரெண்ட்ஸ் இல்ல அத்தனை பேரை சுட்டு தள்ளிடுவேன்.
அண்ணா கேஸ் போட்டுருவாங்கண்ணா.
என்ன பெரிய கேஸ்? ஏற்கனவே ஒருத்திய கொன்னு இருக்கல.
ஜோ ஜோ
ஜோ ஜோ ஜோதி ஜோதி அவளை ரேப் பண்ணி கொலை பண்ணிருக்கேன். என்னாச்சு? காசை விட்டு எறிஞ்ச கேஸ முடிச்சிட்டானுங்க, அவ்வளவுதான். நான் வெளியே வந்துட்டேன், கழுகு மாதிரி பறக்க ஆரம்பிச்சுட்டேன்.
இந்த 11 நாளும் உன் பின்னாடியே சுத்தி உன்னை அண்ணா அண்ணான்னு நம்ப வச்சு இவ்வளவு சாட்சியங்களை கலெக்ட் பண்ணதெல்லாம் உனக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு தானா மொட்டை?
இப்ப எங்க இருக்கீங்க மாமா?
வந்துட்டேன்டா, அந்த புழல் ஜெயில் கிட்ட இருக்கேன். ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிருக்கு போல இருக்கு, அதான் டிராபிக் ஜாஸ்தியா இருக்கு.
அங்கேயே இருங்க, இங்க வந்தா பெட்ரோல் தான் வேஸ்ட் ஆகும். கொஞ்ச நேரத்துல அங்கேயே மச்சான் வந்து சேருவாரு. நீங்க அத்தை மச்சான் எல்லாரும் ஜெயில போய் கம்பி எண்ணுங்க. நான் மட்டும் துபாய்க்கு போயிருவேன்.
ஏய் பா, உன்ன மாதிரி ஆளுங்களுக்குலாம் இதான் முடிவுன்னு என் தியேட்டர்ல ஸ்லைடு போடுறேன் சார். உங்க கேமரா பென் சார், நானே வச்சுக்கிறேன், அடிக்கடி தேவைப்படும்.
ரொம்ப thanks தம்பி.
ஐயோ எதுக்குங்க? சார் எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு மோட்டார் பைக் வேணும் சார்.
எதுக்கு?
அது வந்து நாங்க ரெண்டு பேரும் ஜாம் ஜாம்னு பைக்ல.
ஜாம் ஜாம்னா
அது ஜாம்னா.
அது ஜாம்னா நான் எப்படி சார் சொல்லுவேன்?
ஏன் வெக்கமா? ஓ அதான், ஓ இதா. ஏ என் பைக் அவங்களுக்கு கொடுங்கப்பா.